ஒய்ஃபோட தங்கச்சிக்கு கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சது. ஈவினிங் ரிசப்ஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு அவங்க மாமா கோட் சூட் எடுத்திருந்தாரு. ஸோ அதை கியூட்டா போட்டுக்கிட்டு நம்ம ரெயின்சிகா பாப்பா எவ்வளோ அழகா நடந்து வராங்க பாருங்க. ரிசப்ஷனுக்கு வந்த உடனே ஸ்டேஜில் பொண்ணும் மாப்பிளையும் போட்டோ ஷூட்டுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம போட்டோ ஷூட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே போட்டோ எடுக்கிறதுக்கு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. பொண்ணு மாப்பிள்ளை கூட நாங்கள் சேர்ந்து போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கறதுக்காகவே தூக்கிட்டு வந்துட்டாங்க. சொந்தக்காரங்க எல்லாருமே கல்யாண சாப்பாடு முதல்ல சாப்பிட்டுட்டோம், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே நம்ம சாப்பிட வச்சுக்கிட்டு இருந்தோம். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஏகப்பட்ட சொந்தக்காரங்க கிஃப்ட் கொடுத்து ஹாப்பி மேரிட் லைஃப்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என் தங்கச்சி பசியோட நின்று போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி என் ஒய்ஃப் என்கிட்ட சொன்னாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் பொறுத்தா போதும், சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துட்டாங்க. போட்டோ ஷூட் முடிச்சதுக்கு அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன். நாம போட்டோ ஃப்ரேம் பிசினஸ் பண்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க ஃபேமிலி போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.